நாகை மாவட்டம் கீழ்வேளூர் வட்டம் சாட்டியக்குடி ஊராட்சியில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் மக்கள் நேர்காணல் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் வருவாய்த்துறை, சமூக பாதுகாப்பு திட்டம், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, வேளாண்மைத்துறை, சுகாதாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை உள்ளிட்ட துறைகள் மூலம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி ஆகியோர் சுமார் பதினோரு லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினர். இதில் திருமண உதவித்தொகை, இலவச தையல் இயந்திரம், விலையில்லா வீட்டுமனை பட்டா, புதிய குடும்ப அட்டை, வேளாண்மைத்துறை மற்றும் தோட்டக்கலைத்துறை இடுபொருள்கள் சார்பில் மரக்கன்றுகளும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. மேலும் முகாமில் கலந்து கொண்ட பயனாளிகளிடம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கீழ்வேளூர் எம்எல்ஏ ஆகியோர் நேரடியாக மனுக்களை பெற்றுக்கொண்டனர்.
அழகான கடல் அலைகளுக்கு ஓய்வில்லை, அசையும் காற்றிற்கும் ஓய்வில்லை, ஆர்ப்பரிக்கும் அருவியும் அசைந்தாடும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மக்கள் நேர்காணல் முகாமிற்கு வருகை தந்து இந்த பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட பயன்களை இங்கே வழங்குவதற்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய பங்கு பெற்றிருக்கிற நமது பல்வேறு துறை துறை சார்ந்திருக்கிற அரசு அதிகாரிகளே, அலுவலர்களே, வட்டாட்சியர் அவர்களே, சொல்லி இந்த நலத்திட்ட பயன்களை நீங்கள் எல்லாம் பெற்று சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
இளைஞர்களிலிருந்து வயதான முதியோர்கள் வரையில் அனைத்து துறை சார்ந்த மக்களுக்கும் மட்டுமல்ல, மகளிர்கள், மாற்றுத்திறனாளிகள் போன்ற அனைத்து சார்ந்த அனைத்து துறை சார்ந்த மக்களுக்கும் அவர்களின் சேவைக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. நம்ம அனைத்து அரசு அலுவலர்கள், ஒவ்வொரு உயர்ந்த மாவட்ட அளவிலான அலுவலர்கள் ஒவ்வொரு ஊர் ஊராய் சென்று என்னெல்லாம் அரசாங்கத்தின் சார்பில் என்னெல்லாம் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகிறது மற்றும்.
அடுத்ததாக தோட்டக்கலைத்துறை தருவார்.
என்னன்னு சொல்லி கொடுண்ணா.